முதலாவதாக ஃபர்ஸ்ட் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா இன்சிடென்ட்லையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டிய மூன்று விதமான சத்தியம். ஒண்ணு, இந்த இன்சிடென்ட் நடந்ததுனால இது எனக்கு முடிவுன்னு நான் என்ன பண்ணிட முடியாது, நான் சொல்லிட முடியாது. சில இன்சிடென்ட் வந்து நமக்கு முடிவில்லை, சில இன்சிடென்ட் நமக்கு என்னவா இருக்கும்னா துவக்கமா இருக்கும். ஐயோ இது நடந்துருச்சு, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, ஐயோ இது நடந்துருச்சு, நான் கெட்டு போயிட்டேன், ஐயோ இது நடந்துருச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படின்னு சொல்ல முடியாது. 1000 வந்தாலும், 1000 இன்சிடென்ட் உங்க வாழ்க்கை நடந்தாலும் உங்களை மறுபடியும் மறுபடியும் கட்டுறதற்கு, மறுபடியும் மறுபடியும் தூக்கி விடுகிறதற்கு, நீங்க மரணம் அடைகிற வரையிலும் ஜெயிக்க பண்ணுவதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். இதை ஆண்டவருடைய பிள்ளைகள் மறக்கவே கூடாது. நீங்க எந்த பாதையில வேணாலும் போலாம். இப்போ பாஸ்டர் இது எனக்காக தான் தீர்க்க தரிசனமான வார்த்தை, நான் ஒரு பாதையில ஆண்டவர் என்னை டிராவல் பண்ண வைக்கிறாரு. இது நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த இன்சிடென்ட் இல்லை, இந்த